அனைவருக்கும் வணக்கம் இந்திய இந்திய நிலப்பரப்பிலே ஆயிரத்தி எண்ணூற்றி எம் எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு துவங்கப்பட்ட கட்சி தான் இந்திய தேசிய காங்கிரஸ் கிட்டத்தட்ட நூற்றி நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக அந்த கட்சி இருக்கிறது அந்த கட்சி பாரதிய ஜனதா கட்சியின் பிரதமராக இருக்கக்கூடிய இந்தியாவின் பிரதமராக இருக்கக்கூடிய மோடியை பார்த்து பய பயப்படுகிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் கட்சி ஆரம்பித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் தமிழ்நாட்டின் ஆட்சியை பிடித்த திமுக திமுக கட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் ஐயா மோடியை பார்த்து பயப்படுகிறார் வங்கத்து சிங்கம் என்று ஒரு காலத்தில் போற்றப்படக்கூடிய மம்தா பானர்ஜி மோடியை பார்த்து பயப்படுகிறார் அரசியலில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவேன் என்று சொல்லி டெல்லியின் ஆட்சியை பிடித்திருக்கக்கூடிய ஆம் ஆத்மி கட்சியின் தலைவர் டெல்லியின் முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் பிரதமர் மோடியை பார்த்து பயப்படுகிறார் ஆனால் இந்த பிரதமர் மோடியே இந்திய நிலப்பரப்பில் ஒரு கட்சியை பார்த்து பயப்படுகிறார் என்றால் அதன் நாம் தமிழ் கட்சி மட்டும்தான் கூட்டணிக்கு ஷாலை கெட்டின் அப்படின்னு சொல்லி பிரதமர் மோடி கேட்டிருப்பாரு கெட் அவுட் அப்படின்னு அண்ணன் சொல்லியிருப்பாரு என்னைய விசாரணைக்கும் சின்ன முடக்கத்திற்கும் காரணம் இதுவன்றி வேறு எதுவாகவும் இருக்க வாய்ப்பே கிடையாது ஐயா மோடி அவர்களுக்கு நாம் ஒரு வகையில் நன்றி கடன் பட்டிருக்கோம் ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் இரட்டை மெழுகுவர்த்தி சின்னம் நம்ம கிடைச்சிது அதே சின்னம் ரெண்டாயிரத்தி பத்தொன்போது நாடாளுமன்ற தேர்தலில் கிடைச்சா வெறும் ரெண்டு விழுக்காடு வாக்கு தான் நம்ம வாங்கியிருப்போம் ஆனா சின்னத்தை மாத்தி நம்மளை நான்கு விழுக்காடு வாக்கு வாங்க வைத்தது இந்த தேர்தல் ஆணையம் தான் இப்போ நம்ம ஏழு விழுக்காடோடு இருக்கோம் நம்ம பதினாலு விழுக்காடு வாக்கு வாங்குவோம் நமக்கு பதினாலு விழுக்காடு வாக்கு வாங்கிடலாம் அப்படின்னா இந்த சின்னம் இருந்தால் போதும் நீங்கள் சின்னத்தை மாற்றிட்டீங்க அப்படின்னா அதுவே பொதுமக்களிடையே மிகப்பெரிய ஒரு சிம்பதியாக ஒரு கருணையாக மாறும் பத்து நாடாளுமன்ற எம்பியை நாம் தமிழ் கட்சி இந்த தேர்தலில் நாடாளுமன்றத்துக்கு அனுப்பும் ரொனால்டு ரீகன் சொல்றது போல கவர்மெண்ட் இஸ் நாட் தொல்யூஷன் டு தி பீப்புள்ஸ் ப்ராப்ளம் கவர்மெண்ட் இஸ் த ப்ராப்ளம் நம்மளுடைய சிந்தனை அதான் மக்களுக்கான பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லக்கூடிய அரசாங்கமே இருக்கு அரசாங்கமே மக்களுக்கான சிக்கலா இருக்கு இந்த மக்களுக்கான வளங்களை கொள்ளையடித்து தனியாரிடம் தாரைய வார்த்து கொடுப்பதற்கு தான் இவர்கள் மாநிலத்தின் முதலமைச்சராகவும் இந்திய நாட்டின் பிரதம அமைச்சராகவும் இருக்கிறாங்க இதையெல்லாம் மாற்றணும்னு நினைக்கிறோம் அண்ணன் அவர்கள் சொன்னது போல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் களம் இது தேர்தல் களம் அல்ல ஒட்டுமொத்த தமிழத்திற்குமான ஒரு போர்க்களம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்குல காவிரி ஒப்பந்தம் கொள்ளளவு தெரியுமா நூறு ஆண்டுகள் கழித்து ஐநூத்தி எழுபத்தி அஞ்சு டிஎம்சி வாங்கி கொண்டிருந்த நாம் இன்னைக்கு காவிரியில காவிரிய மறந்து என்று கன்னடன் சொல்றான் மேகதட்டுல அணைய கெட்டுவேன்னு சொல்றான் நாம் என்ன சொல்றோம் நீ மேகத்தட்டு அணைய கெட்டுனா இது நாம் தமிழர் கட்சிக்கான தேர்தல் கிடையாது ஒட்டுமொத்த தமிழினத்திற்குமான தேர்தல் காவிரியில் உரிமை பறிக்கப்படுது விவசாய நிலங்கள் பறிக்கப்படுது ஓஎன்ஜிசிக்கு சிபிசிஎலுக்கு தாரை வார்க்கப்படுது விவசாய அப்பூல எல்லாத்தையும் பாதுகாக்க வேண்டும் என்றால் இங்கே நாடாளுமன்றத்தில் நாம போய் நிற்கணும் இதுவரைக்கும் நாடாளுமன்றம் காங்கிரஸ் வெளிநடப்பு செய்து பார்த்திருக்கிறது திமுக வெளிநடப்பு செய்து பார்த்திருக்கிறது எல்லா எதிர்க்கட்சியும் வெளிநடப்பு செய்து பார்த்திருக்கிறது இன்று நாம் தமிழர் கட்சி மக்களவை உறுப்பினர்களாக நாம் இன்னைக்கு போனோம் அப்படின்னா நாம கேட்கிறோம்

இருக்கிறது கட்சி தீவ திருப்பி எடுன்னு சொல்லுவோம் எல்லாமே இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டு நாம் தமிழர் கட்சி உறுப்பினர்கள் நாங்கள் முழங்குவோம் இன்னைக்கு நாங்க வரும்போது திருத்துறை புண்ணில வரும்போது சிபிஐ கட்சியை சேர்ந்த ஒரு செயலாளர் கிளை செயலாளர் நினைக்கிறேன் எங்களை பார்த்து வாழ்த்து சொன்னார் அடுத்து நீங்க தாமா என்று சொல்லி வாழ்த்து கூறி எங்களை வழி அனுப்பி நம்முடைய வெற்றியை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் அன்பார்ந்த உறவுகளே இந்த தேர்தல் நமக்கு உண்மையிலே ஒரு போர்க்களம்